சங்கல்பம். உடல்நலம், நீள் ஆயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வேன் என்று தனக்குள்ளவே சொல்வதுதான் வாழ்த்து ஆகும். இவ்வாறு ஒருவர் தனக்குள் சொல்லிக் கொள்ளும் போது அவருக்குள் இருக்கும் உயிர் இயக்கத்திற்கு ஓர் ஒலிப்பதிவை ஏற்படுத்தி வருகிறார். ஒருமுறை ஏற்படுத்தக்கூடிய இந்த பதிவு தானாகவே பலமுறை விரிந்து விரிந்து இயங்கிக் கொண்டே இருக்கும். இதுவே சங்கல்பமாகும். அதனால் உடலை நல்ல முறையில் வைத்துக் கொள்ள இயலும். சங்கல்பத்தை மனதில் நினைக்கும் போது உடலில் சிவகாந்ததில் பதிவாகி பிரதிபலிக்கிறது. அதாவது அதையே ஒலிக்கிறது. அனைத்து உடல் சிற்றறைகளும் ஒலிக்கத் தொடங்குகின்றன. இந்த சங்கல்பத்திற்குரிய செயல்களும் அதன் பயன்களும் எப்போதும் கிட்டும். உடல் நலம். உடல் நலம் மனித வாழ்வுக்கு மிக இன்றியமையாதது. உடல் நலமாக இருந்தால்தான் இன்பமாக வாழ முடியும். மனவளம் பெருகும். கடமைகளை நிறைவாக செய்ய முடியும். முழுமையை அடைய முடியும். நீள் ஆயுள். மனிதனுடைய ஆயுள் நீளம் நூற்று இருபது ஆண்டுகள் என்று கணக்கிட்டிருக்கிறார்கள். நீண்ட காலம் வாழ வேண்டும் என்று தனக்குள்ளாகவே நினைக்கும் பொழுது அதற்கேற்ற முறையில் எண்ணத்தையும் செயலையும் வைத்துக் கொள்ளக்கூடிய பொறுப்புணர்ச்சி தானாகவே வந்துவிடும். ஆறறிவோடு பிறந்த மனிதனுக்கு அந்த அறிவை பெருக்கிக் கொண்டு அறிவை மேம்படுத்தி இறைநிலையோடு ஒன்றி பிறவி தொடரை அறுக்க வேண்டும் என்பதே முக்கிய நோக்கம். மனித பிறவியின் நோக்கம் முடிய வேண்டும் என்றால் அதற்குரிய ஆயுளும் வேண்டும். ஏனென்றால் பல காலமாக பல பிறவிகளிடையே கருத்தொடர் மூலமாக வந்த வினைப்பதிவுகளையெல்லாம் கழித்து ஆன்மாவை புனிதப்படுத்திக் கொண்டு இறைநிலையை அடைவதற்கே காலம் அதிகமாக தேவைப்படுகிறது. எனவே நீள் ஆயுள் வேண்டும். நிறை செல்வம். நிறை செல்வம் என்பது அதிகமான செல்வத்தையோ பணத்தையோ குறிப்பதன்று. வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படை வசதிகளை நிறைவு செய்து கொள்ளத்தக்க அனைத்து பொருட்களையும் குறிப்பதே நிறை செல்வம் ஆகும். தேவையின் அளவிற்கு மனதை இருத்திக் கொள்ள வேண்டும். தேவையை நிறைவு செய்யத்தக்க செல்வம் ஒரு மனிதனுக்கு அவசியம் வேண்டும். உயர் புகழ். உயர் புகழை எப்படி வேண்டுமானாலும் பெறலாம் என்பது தவறு. உலகத்துக்கு நன்மை அளிக்கும் செயல்களையே செய்து அதனால் மக்கள் வாழ்க்கை துன்பங்கள் நீங்கி மன நிறைவு பெற்று இன்பம் மலர காணும் போது அம்மக்கள் உள்ளப்பூரிப்புடன் அளிக்க கூடிய வாழ்த்துதான் உயர்புகழ் என்பதாகும். மெய்ஞானம். மெய்மானம் பெறும்போது தன் முனைப்பு ஒழிகிறது. அனைத்து தோற்றங்களும் மக்களும் இறைவனின் கூறுதான் என்ற தெளிவு ஏற்படுகிறது. இதுவரையில் உணவளித்து கல்வி கற்க வைத்து இன்னும் பிற வசதிகளையும் அளித்து உருவாக்கியது சமுதாயம். சமுதாயத்தின் மூலமாக வந்த உடலும் இறைநிலையின் மூலமாக வந்த அறிவும் இரண்டும் சேர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கின்றன.